வந்து கொஞ்சம் தண்ணீர் அள்ளி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாலி மன்னங்கள் தயவுசெய்து கொஞ்சம் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது முதல் மாடாக குலபதா ஊர் பொதுமாடு காஞ்சங்குடி ஆதித்தர் மாடு தற்போது உங்களிடையே வலம் வர காத்திருக்கிறது. குலபதா கிராம அந்த இளைஞர்கள் அனைவரும் வடத்தில் அதிகமான பேர் போமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது முதல் மாடாக குலபதா ஊர் பொதுமாடு காஞ்சங்குடி ஆதித்தர் மாடு தற்போது உங்களிடையே வலம் வர காத்திருக் கொண்டிருக்கிறது. நண்பர்கள் அனைவரும் வடத்தில் அதிகமான பேர் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர்கள் அனைவரும் வடத்தில் அதிகமான பேர் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு இரண்டாவது மாடாக அந்த மாட்டிற்கான உரிமையாளர் தனது மாடு இரண்டாவது மாடாக அதனை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதட்டி இருக்கிறது,
நீங்கள் தூக்கிட்டு இன்னைக்கு ஆம்புலன்ஸ் போயிருங்க.
அதட்டிட்டு ஓடாம வேலை மாடு
இங்கேதான் வருது, இங்கேதான் இங்கேதான்.
இங்க வராது,
வராது. வடக்கடை வடக்கடை தானே வருது.
வராது, வராது.
ஆமா அக்கா மக்கா நல்ல
எந்த மாடு எப்படி எனக்கு தெரியும். இந்த மண்ணு உள்ள இப்படி வரும் பாரு காத்துல
ரெண்டு காட்டுக்குள்ள ரெண்டு ரெண்டு ஒரு காலையும் ரெண்டு தெரிஞ்சு வரும் அதே மாதிரி உள்ளது.
இப்ப உள்ளது அதெல்லாம் செத்து போயிருக்கு.
ஆமா, அந்த கம்மாக்கிட்டே படுத்து கிடந்துச்சு. நைட் சாயந்தரம் ஆனா ரெண்டு வந்து நிக்கும்பா.
சதீஷ் இந்த காலை அவன் சொல்றேன், திருச்சாப்பா நல்லா வளையங்கிறான். மைக்கால கண்ணு சாகுது. நாங்க ஒரு பொட்டை மாடு ஒரு காளையும் கொடுத்து வரோம் வீட்டுக்கு. அதே மோச்சாடதான் வளர்க்குற கட்டு. ஆனா
உண்டு அது.
நான் இருக்க வரைக்கும் ஒரு மாடு அங்க வரல, இங்க வந்து
ஏ வயக்காடு தாண்டிடுறது. இன்னும் பிடிக்கல பாரு, மாடை இன்னும் அணையல பாரு.
சின்ன நல்லா பிடிக்கும்.
கண்டுதான் கண்டுதான், இன்னும் மாடுலாம் ஆகல.
கொஞ்சம் அவசரப்பட்டு போதையில நேக்கு கொம்புக்குள்ள விழுகுறாங்க. அதான் ஒண்ணு. நேக்கு அம்மாவிலும் பரவாயில்ல, நேக்கு பக்கம் விழுகுறாங்க. அசிங்க இதுக்கு நான் அசிங்கப்படுத்திக்கிட்டேன் எங்கிட்ட விழுகிறாங்க. மாடு அவ்வளவுதாப்பா. முறையா வாரம் அடியோட பிடிச்சி போனா பிடிக்கும்.
இல்ல மாமா, நின்று விளையாடுது மாமா.
மாடு விளையாட்டு மாடு தான், பிடிக்காதான் பிடிக்கும்.
ஓடிருச்சுன்னா ஓடிடுறேன், உள்ள ஓடிடுறேன்.
ஓடுனா ஓடிடுவான், தரவைக்கு ஓடுனா தரவை போயிரு, தரவை போயிரு.
ஓடுது ஓடுது ஓடுது.
பரவாயில்ல, மாடு கணா தெரிஞ்சு விலகி போதா. நல்ல பழக்கம், நல்ல மாடு வந்து.
அவுத்துட்டாங்க, அது வரத்தாப்பா தெரியல.
ஏன் அது அது நீங்க நின்றுதான் சித்தப்பா விளையாடு, ஓடாது சித்தப்பா. அது அது அமைதியா நடந்துதான் சித்தப்பா போகும்.
மாடு எப்படி இருக்கு தெரியல.
நின்று இப்படி விளையாடுதுல கொஞ்சம் இந்த வடத்தை இழுக்கும், கொஞ்ச நேரம் ஓடி போயிட்டு மறுபடியும் திரும்பி நிற்பாரு. இந்த ஓடுதுல அப்படியே திரும்பி நிற்கும். கொஞ்ச தூரம் ஓடு, அதோட அப்படியே திரும்பி நிற்கிறேன். திரும்பதான் அவ்வளவுதான். உள்ள போய் அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள போய் இருக்க மாட்டேங்கிறாரா அந்த ஆளு தலைவர். ரெண்டு வார்த்தை பேசிட்டு வெளியே ஓடியாந்துறாப்புலைங்க. அப்படின்னா எப்படி இதாங்க உங்க ஊரோட முடிவு, அதுக்கு சம்மந்தப்பட்டு வராதா இருந்தா வாங்க, இல்லைன்னா வராதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் சொல்ல தெரியாது. சின்ன பையனுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தெரியும். வராது. ஆனா வந்து இதுதான் விளையாட தெரியல,
மாட்டுகள்
விளையாட தெரியல. குச்சி போற ரொம்ப சார்பா செய்யிருக்காங்க.
ஆளுகளை பத்தி ஆளுகளை மாத்தி
ஓடணும். மாடு
இந்த
இது வேஸ்ட் அந்த மாடு வருது வரல. அந்த மாடு பிடிச்சி இழுத்தாங்கல்ல, அண்ணே படுத்துருக்கலாம்ல இவங்க.
ஒரு ஆ இழுத்துருச்சுல, இந்த ஒரு இழுத்துட்டான். இந்த காலம் முடிக்கிடுச்சு. இப்ப இந்த அடுத்த அடுத்த வழி கேட்டா யாரு? ஏய், இங்க ஒரு இங்க ரெண்டு காலம் முடிக்கிடுச்சா? அவனையா?
அடிதான் கால் அடி இது பூரா. இந்த மாட்டுக்கு அடி வடம் பிடிச்சா பிடிச்சி போடலாம். அடி வடம் பிடிச்சா மாட்டை பிடிச்சி போடலாம். அடி வடம் பிடிக்காம மாடு பிடிக்க முடியாது. இப்படியே தெரிய வேண்டியதான் மாடு பின்னாடி. அடி வடம் பிடிச்சா மாடு பிடிக்கலாம்.
அது உழட்டுது.
<laughs>